கோவை காரமடை கட்டாஞ்சி மலையில் முகாமிட்ட சுமார் பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கூட்டம். உணவை தேடி பேக்கரியின் சட்டரை தட்டிய காட்டு யானைகளால் அப்பகுதி மக்கள் அச்சம். கோவை காரமடையை அடுத்துள்ள கட்டாஞ்சி மலையில் பெரியநாயக்கன் பாளையம் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சுமார் பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கொண்ட கூட்டம் கடந்த சில தினங்களாகவே முகாமிட்டுள்ளன. இந்த காட்டு யானைகள் பகல் வேளைகளில் வனப்பகுதிக்குள் இருந்து விடுவதும், இரவு வேளைகளில் மலை அடிவார பகுதிகளான கணுவாய்பாளையம், தாயனூர், பிளிச்சிக்கவுண்டன் புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விளைநிலங்களில் முகாமிட்டு பயிர்களை சேதம் செய்து வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளன. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு கட்டாஞ்சி மலையில் இருந்து வெளியேறிய சுமார் பத்துக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் கொண்ட கூட்டம் மலையடிவார பகுதியில் உள்ள செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான பேக்கரிக்கு உணவு தேடி வந்து பேக்கரி சட்டரை தட்டியுள்ளன. அப்போது அப்பகுதியில் இருந்த தெருநாய்கள் ஒன்று சேர்ந்து காட்டு யானைகளை பார்த்து குரைக்கவே மற்ற யானைகளுடன் சேர்ந்து வேறு பகுதிக்கு யானைகள் இடம்பெயர்ந்து விட்டன. இதுகுறித்து அறிந்த பெரியநாயக்கன்பாளையம் வனத்துறையினர் விரைந்து வந்து பட்டாசுகளை வெடித்து காட்டு யானை கூட்டத்தை அங்கிருந்து வேறு பகுதிக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவங்கள் அனைத்தும் இந்த பேக்கரியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. உணவை தேடி பேக்கரியின் சட்டரை தட்டிய யானைகள் குறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து பேசிய அப்பகுதி பொதுமக்கள், பெரியநாயக்கன்பாளையம் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய சுமார் பத்துக்கும் மேற்பட்ட யானைகள் கொண்ட கூட்டம் கட்டாஞ்சி மலை வனப்பகுதியில் முகாமிட்டு உள்ளது. இந்த காட்டு யானைகள் கூட்டம் பகல் வேளைகளில் வனப்பகுதிக்குள்ளும் இரவு வேளைகளில் ஊருக்குள் நுழைந்தும் விளைநிலங்கள் பயிர்களை சேதம் செய்து வருகிறது. இதனால் இரவு வேளைகளில் விளைநிலங்கள் உள்ள பகுதிக்கு செல்ல முடியாமல் அவதிக்குள்ளாகி வருகிறோம். எனவே வனத்துறையினர் காட்டு யானைகள் கூட்டத்தை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.